வணக்கம். இன்னைக்கு நாம BLS இன்டர்நேஷனல் நிறுவனத்தோட நிதிநிலை அறிக்கைகளை, குறிப்பா FY25 முடிவுகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
FY24 கூட ஒப்பித்து என்னென்ன முக்கிய மாற்றங்கள், முதலீட்டாளர்கள் என்ன கவனிக்கணும்னு அலசலாம். உங்ககிட்ட இருக்கிற டேட்டாவை வச்சு இதை பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த டேட்டா படி பார்த்தா BLS இன்டர்நேஷனலுக்கு FY25 வந்து ஒரு ரெக்கார்ட் இயர்னே சொல்லலாம். ரொம்ப வலுவான நிதிநிலை முடிவுகளை காட்டியிருக்காங்க. முதல்ல கன்சோலிடேட்டட் நிதி நிலவரங்களை பார்ப்போம்.
சரி, முதல் கேள்வி மொத்த வருமானம். அது எப்படி இருந்துச்சு? FY24 விட பெரிய மாற்றம் இருக்கா?
ஆமா, கணிசமான வளர்ச்சி இருக்கு. FY25ல வந்து செயல்பாடுகள் மூலமா கிடைச்ச வருமானம், அதாவது ரெவென்யூ ஃப்ரம் ஆபரேஷன்ஸ், 31% அதிகமாயிருக்கு. 2193 கோடியா உயர்ந்திருக்கு.
ஓஹோ.
FY24ல இது 1677 கோடியா இருந்துச்சு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே இருக்கிற பிசினஸ் வளர்ந்தது ஒண்ணு, இன்னொன்னு இந்த வருஷம் அவங்க பண்ண கையகப்படுத்துதல்கள், ஆக்விசிஷன்ஸ் மூலமாவும் பிசினஸ் நல்லா விரிவடைஞ்சிருக்கு.
31% வளர்ச்சியா? நல்ல நம்பர் தான். சரி, வருமானம் ஓகே, லாபம் எப்படி? EBITDA, PAT இதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
லாபத்திலயும் நல்ல முன்னேற்றம். EBITDA, அதாவது வட்டி வரி தேய்மானத்துக்கு முன்னாடி இருக்கிற லாபம் 82% அதிகமா இருக்கு. 629 கோடியா வந்திருக்கு.
82%?
ஆமா, FY24ல 346 கோடி தான். இன்னும் முக்கியமா பார்த்தா EBITDA margin, அது 20.6%ல இருந்து 28.7%ஆ உயர்ந்திருக்கு. இது வந்து அவங்களோட செயல்பாட்டு திறன் எவ்வளோ மேம்பட்டிருக்குன்னு காட்டுது.
இந்த மார்ஜின் இவ்ளோ உயர காரணம் என்ன?
அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒன்னு, செலவை குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அப்புறம் சில செயல்பாடுகளை பார்ட்னர்ஸ் மூலமா செஞ்சுட்டு இருந்ததுல இருந்து இப்போ இவங்களே நேரடியா நிர்வகிக்கிறாங்க.
ஓ, செல்ஃப் மாடலுக்கு மாறினதுனாலயா?
ஆமா, அது செலவை குறைச்சு லாபத்தை அதிகப்படுத்தி இருக்கு. கூடவே புதுசா வாங்கின நிறுவனங்களையும் நல்லா ஒருங்கிணைச்சிருக்காங்க. PAT, அதாவது வரிக்கு பின்னாடி இருக்கிற நிகர லாபம், அதுவும் 66% அதிகமாயிருக்கு. 540 கோடியா இருக்கு.
சரி சரி.
FY24ல 326 கோடி தான்.
லாபம் நல்லாவே வந்திருக்கு. ஆனா நீங்க சொன்னீங்களே கையகப்படுத்துதல்னு, ஐடேட்டா, சிட்டிசன்ஷிப் இன்வெஸ்ட் மாதிரி கம்பெனிஸ் வாங்க கிட்டத்தட்ட 1000 கோடி முதலீடு செஞ்சிருக்காங்களே. இவ்ளோ செலவுக்கு அப்புறம் கையில பணம் எப்படி இருக்கு? Cash position?
Correct, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்க சொன்ன மாதிரி பெரிய அக்விசிஷன்ஸ்க்காக சுமார் 1000 கோடி செலவு பண்ணியிருந்தாலும் மார்ச் 31, 2025 நிலவரப்படி நிறுவனத்தோட நிகர ரொக்க இருப்பு, நெட் கேஷ் பொசிஷன், 928 கோடியா ரொம்ப வலுவாவே இருக்கு.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, இது அவங்களோட ஆபரேஷன்ஸ் மூலமா வர பணவரவு எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு, பெரிய முதலீடுகளை கூட கடன் இல்லாம செய்ய முடியுதுன்னு காட்டுது.
அப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் முதலீட்டாளர்களுக்கு என்ன சொல்ல வருது? முக்கியமா அவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
முதலாவதா, இந்த வலுவான நிதி முடிவுகளும் இந்த 928 கோடி நிகர ரொக்க இருப்பும் நிறுவனத்தோட நிதி ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குன்னு காட்டுது. இது எதிர்கால வளர்ச்சி திட்டங்களுக்கும் முதலீடுகளுக்கும் ஒரு நல்ல பேஸ். ரெண்டாவதா, கையகப்படுத்துதல்களோட தாக்கம்.
ஆமா, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எந்த அளவுக்கு உதவி இருக்கு?
ஐடேட்டா, சிட்டிசன்ஷிப் இன்வெஸ்ட், ஆடா ஃபிடலிஸ் இந்த மாதிரி அக்விசிஷன்ஸ் எல்லாம் வருவாய் வளர்ச்சிக்கு நல்லாவே பங்களிச்சிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா டிஜிட்டல் பிசினஸ் பிரிவுல ASPLனு ஒரு கம்பெனி வாங்குனாங்க. அதனால நாலாவது காலாண்டுல Q4ல அந்த பிரிவோட வருமானம் மட்டும் 226% அதிகமாயிருக்கு.
என்னது, 226%மா?
ஆமா. இது கம்பெனி ஒரே துறையை மட்டும் சார்ந்து இல்லாம பல துறைகள்ல அவங்க பிசினஸை விரிவுபடுத்துறாங்க, அதாவது டைவர்சிஃபிகேஷன் பண்றாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு காட்டுது.
சரி, அப்போ கம்பெனியோட ரெண்டு முக்கிய பிசினஸ் செக்மெண்ட்ஸ், விசா சேவைகள் அப்புறம் டிஜிட்டல் சேவைகள், அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி?
விசா மற்றும் தூதரக சேவைகள், அதாவது விசா அண்ட் கான்சுலர் பிசினஸ் பிரிவு தான் இன்னமும் மெஜாரிட்டி வருமானத்தை கொடுக்குது. FY25 மொத்த வருமானத்துல சுமார் 75% அதுதான். அதோட ஈபிட்டா மார்ஜின் ரொம்ப வலுவா 34.5% இருக்கு. இது நல்ல லாபம் தர்ற பிரிவுன்னு தெரியுது. டிஜிட்டல் சேவைகள் பிரிவு மீதி 25% வருவாயை தருது. அதோட ஈபிட்டா மார்ஜின் 11.0% இருக்கு. ரெண்டு பிரிவுகளுமே நல்ல வளர்ச்சி காட்டியிருக்கு.
எதிர்கால வளர்ச்சிக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு இந்த ரிப்போர்ட்ல ஏதாவது தெரியுதா?
சில பாசிட்டிவ் சிக்னல்ஸ் இருக்கு. அடுத்த 2 வருஷத்துல பல முக்கிய கான்ட்ராக்ட்ஸ் ரினியூவலுக்கு வருது. இது வருமானத்தை தக்க வைக்க உதவும்.
புது டெண்டர்களுக்கும் ரொம்ப தீவிரமா முயற்சி பண்றதா சொல்றாங்க. அப்புறம் புது நாடுகளுக்கு பிசினஸ விரிவுபடுத்துறது, அதாவது ஜியோகிராபிக்கல் எக்ஸ்பான்ஷன், அதுக்கும் பிளான் இருக்கு. இன்னும் சில கையகப்படுத்துதல்கள் செய்யவும் யோசிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதிர்கால வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்குன்னு காட்டுது.
ஆகமத்தை சுருக்கமா பார்த்தா BLS இன்டர்நேஷனல் நிறுவனம் FY25ல நல்ல வருவாய், லாப வளர்ச்சி காட்டியிருக்காங்க. கையகப்படுத்துதல் மூலமா பிசினஸை டைவர்சிஃபை பண்ணியிருக்காங்க. கையிலையும் நல்ல ரொக்க இருப்பும் இருக்கு. பல பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கான இந்த அலசல் இந்த நிறுவனத்தோட நிதிநிலையை தெளிவா புரிஞ்சிக்க உதவி இருக்குன்னு நம்புறோம்.
இப்போ நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த மாதிரி கையகப்படுத்துதல் மூலமா வேகமா பல துறைகள்ல பிசினஸ விரிவுபடுத்துறது குறுகிய கால லாபத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணாலும், இது கம்பெனியோட நீண்டகால நிலையான வளர்ச்சிக்கு ஏதாவது சவால்களை இல்ல ரிஸ்க உண்டாக்க வாய்ப்பு இருக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்திய பங்கு சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.